ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு குளிர்ச்சியான சத்தம் உள்ள ஒரு கூல்ட்ரிங்க்ஸை நம்ம எப்படி செய்யலான்ட்டு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி நேரத்தில் உடம்பு சரியில்லாத குடிப்போம் இல்லையா? அது வந்து நம்ம லெமன் ஜூஸும் இதுவும் போடலாமேன்னு போட்டுட்ருக்கேன். சரி, அது வீடியோவில் காமிச்சா நமக்கு தேவையானங்க அதுமாரி பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கலாமே தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். இது வந்து இது ஆரஞ்சு ஃப்ளேவர்னு சொல்லிட்டு நான் இது வாங்கிட்டு வந்தேன். இது பார்க்க ஒயிட்டாக தான் இருக்குது. ஆனால் நான் இந்த மாதிரிலாம் வாங்கினதில் ஒயிட்டில் தான் நான் குடிச்சிருக்கேன், சாப்பிட்ருக்கோம் நாங்கள். அதனால் இது கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சுது. சரி, தெரியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாமேன்னு தான் நான் இதை எடுத்து காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் ஒரு அளவு பெரிய டம்ளரை வந்து அது வந்து ஒரு 1/4 லிட்டருக்கிட்ட பிடிக்கும் அந்த டம்ளரு, அந்த அளவுக்கு போட்டேன். ஆனால் அப்படியே நான் டைரெக்டாக ஃபஸ்ட்டு தரப்போ தான் போடும்போது வீடியோ எடுத்தனால நான் வந்து சாப்பிட்டு பார்க்கல, டேஸ்ட் பார்க்கல, அப்படியே போட்டேன். ஆனால் வந்து சுகர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து நம்ம 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் போட்டால் அப்போ தான் அதுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோடய கணக்குப்படி. கொஞ்சமாக டேஸ்ட் இருந்தால் தான் பிள்ளைங்களும் குடிப்பாங்க இல்லையா, அதனால் சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நான் இதுக்கு வந்து நம்ம பாதாம் பிசின்னு சொல்லணும் இல்லையா, ஜூஸ்லாம் போடுறது கடையெல்லாம் போட்டு தருவாங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே இதுமாரி வாங்கி நம்ம ஊற வச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது தெரியாதவங்களுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் நம்ம வீட்டில் இப்போ போடுவோம் தான், சில பேருக்கு தெரியாது இல்லையா, அவங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்வாங்கன்னு தான். சரி, இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், ரெண்டுமே குளிர்ச்சி தானே. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வறட்சியாகவும் அந்த நாளில் இருக்கிற மாதிரி இருக்குது. திடீர்னு மழையும் வெயிலுமா இருக்கிறனால உடம்பு ரொம்ப இதுவாக ஹீட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் சரி தான் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இதை மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்க்கலாம்னு தான் இதை நான் செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் இது ரொம்பவே நல்லா தான் இருந்தது. நாங்கள் கலந்து குடிச்சு பார்த்தோம், ரொம்பவே நல்லா தான் இருந்தது. இது வந்து நமக்கு எந்த அளவு பாதாம் பிசின் வேணுமோ போட்டுக்கலாம். நிறைய வேண்டுறவங்க நிறைய போட்டுக்கலாம், இல்லை கம்மியாக வேணுன்னா அந்த அளவு கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நிறைய போட்டுட்டேன், எனக்கு பிடிக்குன்றதுனால திரும்பவும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லாவே இருந்தது. நம்ம வந்து ஆனால் 200 மில்லி 100 மில்லினா அதுக்கு ஸ்பூன் கணக்கு கரெக்டாக வச்சுக்கணும். 100 மில்லினா அந்த பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சம் நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. ஏன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்களே, அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்க்கவே நல்லாயிருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிறவங்க டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வெயிலேருந்து வந்தோடனே குடிக்காமல் சத்தை விட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குடிப்பாங்க பிள்ளைங்க. அந்த மாதிரி சின்ன குட்டி பிள்ளைங்க எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க படிக்கிறவங்களா இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி கலந்து ஆற்றி கொடுத்துட்டோம்னா கூட பிள்ளைங்க குடிப்பாங்க. உடம்பு முடியாமல் இருந்து கொஞ்சம் உடம்பு டல்லாக இருப்பாங்க பார்த்திங்களா, அந்த டைமில் வாட்டர் கேனில் ஊற்றி கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்க குடிச்சிருவாங்க. அதுதான் சரி சொல்லாமேன்னு காமிச்சிட்ருக்கேன். இன்னொன்று வந்து நம்ம லெமன் ஜூஸ் தான் எப்போதும் போடுவோம் இல்லையா, அதுதான் நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஆளுக்கு தான் அளவு போடுறேன். ஒருத்தருக்கு இது ஒருத்தருக்கு இது ஒருத்தருக்குன்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். இது வந்து நான் அவங்கவுங்க சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து சுகர் டேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்து போட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து நம்ம இந்த சிரப் நன்னாரி சிரப் எப்போதும் வீட்டில் வச்சுருப்போம். அப்போ வந்து நான் வாங்கலை, பழசு கொஞ்சம் நாள் தீர்ந்துருச்சு, நான் வாங்கலை. நான் வாங்கினதும் நான் உங்களுக்கு அது போட்டு காமிக்கிறேன். அதுதான் நாங்கள் அடிக்கடி போடுவோம். அதுவும் சப்ஜா விதையும் சேர்த்து, சப்ஜா விதை வந்து நாங்கள் தனியாக அந்த மாதிரி வாங்கி அதுவுமே வீட்டில் வச்சுருக்கேன். அது என்ன யூஸ் பண்ண ஆரம்பிக்கல, இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். இது நம்ம அதிலே ஊற வச்சிட்டதுனால பாதாம் பிசினை சரி இதிலே நம்ம போட்டுடலாமேன்னு போட்டுட்ருக்கேன். இது மாதிரி கலந்து சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்.
இப்போ வந்து உஷ்ணத்தில் வேலை செய்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருந்தால் இப்போ வெயிலில் போயிட்டு வந்தாலே நமக்கு உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பயங்கர வெயிலாக இருக்குது. சாயந்தரம் ஆனால் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி மேகமூட்டமாகவும் இருக்குது. நம்ம ஊரில் எங்கள் ஊரில் அப்படி இருக்குது. சிதம்பரம் நான் என்னோடய ஊர், அங்கே அப்படி இருக்குது. உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்பு ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, அதான் ஷேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். நம்ம இது நன்னாரி சேர்த்தோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.